ஆட்டு தலையையும் மீனின் உடலமைப்பையும் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமான வாய்ப்புகள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பலனிலிருந்து விடுபட்டு வெளிவர முடியும், என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்தா பல முன்னேற்றங்களை நீங்க உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னிரெண்டு ராசிகள்லையுமே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாதவங்களாகவும் பகட்டு இல்லாததாகவும் இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. ஆமாங்க, ஆட்டு தலையையும் மீன் போன்ற உடலமைப்பையும் கொண்ட மகர ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மகரம் ராசி நில ராசியை பார்க்கப்படுது. இவங்களுக்கு வந்துட்டு இதர நில ராசிகளாக இருக்கக்கூடிய ரிஷபம் மற்றும் கன்னி இந்த ராசி எல்லாமே உங்களுக்கு பொருந்தி போகக்கூடிய ராசியாக இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு ராசியுமே நில ராசியாக இருக்கு. இவங்களை போலவே தாங்க சூழலுக்கு ஏற்ப பொருந்தக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களாகவும் இருப்பாங்க. இவங்களை மாதிரி வேற நபர்களை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இவங்களோட செயல்கள் இருக்கும். மகரம் ராசி எப்பொழுதுமே ஒரு உறவுக்காக முக்கியத்துவம் கொடுக்கும். அதிக அளவில் தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடியதுமே இந்த மகர ராசி தான். அன்பு பாசத்துக்கு எல்லாமே அடிமையாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள சொல்லாலையும் செயலாலையும் அடிமைப்படுத்தணும் அப்படின்னு ஒருத்தங்க நினச்சாங்கன்னா அது ஒரு முட்டாள்தனம். மற்றவங்களோட உத்தரவுக்கு அடிபணிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்பு பாசம்னு வந்துட்டா இவங்களை அடிச்சுக்கவும் முடியாது. மகர ராசிக்காரங்க மிகவும் ஆழமான உண்மையான அன்பை பெறும் இடத்துல ஒரு நபர்கள் இருந்துட்டாங்கன்னா அவங்க தன்னோட அன்பை உங்களிடம் அவ்வளவு உண்மையாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மகர ராசிக்காரங்க யாரிடமும் எதிர்த்து நிற்பதை வெறுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல் இந்த ராசிக்காரங்களை மற்றவங்க கோபப்படுத்தும் பொழுது சகிப்புத்தன்மையோடு இருப்பாங்க. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடப்பாங்க. அதுக்குன்னு இவங்க ரொம்பவும் அமைதியானவங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாம். வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வீணா வம்ப வந்த சண்டையாக இருந்தால் துவம்சமாக்கிடுவாங்க அந்த இடத்தையே. அதே போல் இவங்களோட மனநிலை சூழலுக்கேற்ப மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இயல்பு கொண்டவங்க. இருந்தாலுமே இவங்களோட பொறுமையை அளவுக்கு மீறி யாராச்சும் சோதிச்சிட்டாங்கன்னா உங்களை விட்டு விலகவுமே இவங்க தயங்க மாட்டாங்க. மகர ராசி அப்படின்னு சொன்னாலே சுருக்கமாக அற்புதமான நபர்கள், மென்மையானவங்க, நாகரிகம் தெரிஞ்சவங்க.
அதே போல நேரம் வரும் பொழுது அவங்களோட உறுதியை காட்டக்கூடிய நபர்களா இந்த மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால சனிக்கிழமையில நீங்க விநாயகர் வழிபாடை மேற்கொள்வது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். முதற் கடவுளான விநாயகர் மகர ராசி அன்பர்களுக்கு பல வகையிலையுமே உறுதுணையா இருப்பார். சனிக்கிழமையில விநாயகர் வழிபாடு பல முன்னேற்றங்களையும் உங்களோட மனதில் தோன்ற எல்லா நல்ல விஷயத்தையுமே செயலாற்றக்கூடிய திறமையையும் அதற்கேற்ற மன தைரியத்தையும் உங்களுக்கு விநாயகர் பெருமான் கொடுப்பார். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. விநாயகர் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்கவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சுமே என்னோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரலை, என்னோட ஜாதகத்துல என்னதான் அப்படி குழப்பமா இருக்கு அப்படின்னு நிறைய மகர ராசி அன்பர்கள் ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. ஜாதக ரீதியான சந்தேகங்கள் அனைத்தும் தீர நீங்க ரொம்ப தூரம் அலைய தேவையில்லை. உங்களோட கையில இருக்க மொபைல் ஃபோனை எடுங்க, நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணுங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதும். உங்களோட வாழ்க்கையில ஏன் இந்த கஷ்டம் வந்துச்சு, வரக்கூடிய கஷ்டம் என்ன, அதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாகவே இவங்க ஜாதகத்தை கணிச்சு இப்போ நல்ல நிலைமையில முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சந்தேகத்தையும் விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா பல முன்னேற்றத்தை நம்மளால பெற முடியும். அந்த வகையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க தவிர்க்கணும் சாதகமான வாய்ப்பை பெற அப்படின்னு பார்த்தா, கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் சந்திரனும் சனி பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகுவும் சுக்கிரனும் புதனும், பஞ்சமஸ்தானத்துல குருவும், ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாயும், பாக்கிய ஸ்தானத்துல கேது பகவானும் வலம் வராங்க. இதன் மாற்றங்கள் அப்படிங்கிறது நான்காம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டார். ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டார். பதினாலாம் தேதி சூரிய பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பதினெட்டாம் தேதி அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தியும் அடைய போகுது. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்க தான் இந்த மகரம் ராசியை சேர்ந்த நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் பண வரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி சீரும் சிறப்புமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்ட சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு நெருக்கமானவங்களோட நீங்கள் பேசி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நண்பர்கள் மூலமும் உங்களுக்கு உதவிகள் தக்க சமயத்தில் கரெக்டாக கிடைக்கும். அவ்வப்போது உங்களோட மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்களை மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் காண முடியும். தொழில் தொடர்பான பயணங்கள் செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. வியாபாரத்துக்குன்னே நீங்கள் புதிதாக இடமும் வாங்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொன்ன பணிகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிறதன் மூலம் பாராட்டுக்கு ஆளாகலாம். வருமானம் இதனால் திருப்தி தரும் வகையில் அமையும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழல் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை வரும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பிள்ளைகளின் செயல்திறன் அதிகரிச்சிருக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் உண்டாகும். பெண்களுக்கு உங்களோட மனதில் திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். பயணத்தின் போது வாகனங்களை பயன்படுத்தும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை தீமை பற்றின கவலை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக முயற்சி செய்ய போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லா விதத்திலையுமே நல்லபடியாக பயனை உண்டாக்கி கொடுக்கும். ஆனாலும் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பழகிறது நல்லது. எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு வீண் வாக்குவாதத்தையும் மேற்கொள்ளாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். மற்றபடி எல்லாமே உங்களோட பணிகள் சீரும் சிறப்புமாக இருக்கும். நீங்கள் இப்போ இருக்கிறத விடவே நல்ல ஒரு உற்சாகமாக செயல்பட போகிறீங்க இனி வரும் காலங்களில். அதே போல் டெக்னிக்கல் துறையை சார்ந்தவங்களுக்கு நல்ல செயல்திறன் அதிகரிக்கும். இதன் மூலம் நல்ல ஒரு பெயர் உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே வெற்றி உண்டாகும். நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட எல்லா செயல்கள்லையுமே வேகம் அதிகரிக்கும். புத்தி சாதுரியமும் அறிவு திறனும் அதிகரிக்கும். உங்களோட செயல்களை நீங்கள் செய்யும் விதத்தை கண்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட ஒவ்வொரு பணியுமே இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யாமல் விட்டு சென்ற பணியாக இருந்தாலும் சரி, மற்றவங்க செய்ய முடியல அப்படின்னு சொல்லி விட்டு சென்ற பணியாக இருந்தாலும் சரி, அந்த பணிகளை நீங்கள் சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிச்சு காட்ட போகிறீங்க. இதனால் நல்ல மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உண்டாக போகுது.
எதை செய்வது எதை விடுறது அப்படிங்கிற தடுமாட்டம் ஏன்னா அப்பப்போ உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். எந்த செயலை ஃபஸ்ட்டு செய்யணும், எந்த செயலை கொஞ்சம் நாள் கழிச்சு கூட செய்யலாம் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களுக்கு பல வகையிலையுமே நல்லதாக இருக்கும். ஏன்னா லேட்டாக செய்ய வேண்டிய வேலையை சீக்கிரம் செஞ்சுட்டு சீக்கிரம் செய்ய வேண்டிய வேலையை லேட்டாக செஞ்சால் அதுலேயுமே கொஞ்சம் பின்னடைவு வரும் இல்லையா? அதனால் இந்த மாதம் எல்லா விஷயங்களுமே கிரக நிலைகளுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. கொஞ்சம் கோவப்படுறதை குறைச்சிக்கிட்டு விட்டு கொடுத்து மனசரிச்சு போகிறது நல்லது. இந்த திட்டமிட்டு செயலாற்றுவதை நீங்கள் இந்த மாதம் கட்டாயம் கடைபிடிக்கணும். இதனால நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாமே நீங்கள் பெற முடியும். இதன் மூலம் எதிர்பார்த்த பணவரவு வரும். உங்களுக்கு வரக்கூடிய நன்மை உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற நீங்களுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலுமே எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.